பாலஸ்தீன் முன்னாள் பிரதமர் மற்றும் ஹ.மா.ஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவின் உறவினர்கள் வீடு மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு. 7 பிஞ்சு குழந்தைகள் உட்பட 14 குடும்ப சொந்தங்களை இழந்த ஹ.மா.ஸ் தலைவர். ஏற்கனவே 3 மகன்கள் உட்பட 30க்கும் மேற்பட்ட உறவுகளை இழந்தவர். பாலஸ்தீன முன்னாள் பிரதமரும் அந்நாட்டு விடுதலை இயக்கமான ஹமாஸின் அரசியல் தலைமை குழு தலைவருமான இஸ்மாயில் ஹனியேவின் உறவினர்கள் தங்கியிருந்த வீடு, அவர்கள் சென்ற கார் உள்ளிட்டவற்றை குறிவைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் குண்டுமழை பொழிந்தன. இதில் இஸ்மாயில் ஹனியேவின் 80 வயது சகோதரி மற்றும் அவரது மகன், மருமகள், 7 பேர குழந்தைகள் உட்பட 14 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஏற்கனவே இஸ்மாயில் ஹனியேவின் 3 மகன்கள், பேரன்கள், பேத்திகள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் பல சந்தர்ப்பங்களில் குறிவைத்து கொலை செய்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. தற்போது இஸ்ரேலில் உள்ள அஸ்கலான் என்ற பகுதிதான் இஸ்மாயில் ஹனியேவின் குடும்பத்தினரின் பாரம்பரிய நிலப்பகுதியாகும். 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் என்ற தனி நாடு உருவாக்கப்பட்ட போது அஸ்கலானில் இருந்த இஸ்மாயில் ஹனியேவின் முன்னோர்கள் தங்களது நிலங்களில் இருந்து விரட்டியடிக்கப்பட்டனர். இஸ்மாயில் ஹனியேவின் பெற்றோர் அல்ஷாட்டி அகதிகள் முகாமில் தஞ்சமடைந்தனர். அங்கு பிறந்தவர்தான் இஸ்மாயில் ஹனியே. கல்லூரி நாட்களில் ஹமாஸ் அமைப்பில் இணைந்த அவர் பல சந்தர்ப்பங்களில் இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டு சுமார் 4 ஆண்டுகள் சிறையில் இருந்துள்ளார். ஹமாஸ் அமைப்பில் படிப்படியாக பதவி உயர்வு பெற்று 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற பாலஸ்தீன் பொது தேர்தலில் ஹமாஸ் பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றிய போது அந்நாட்டின் பிரதமராக பதவியேற்றார். தற்போது அந்த அமைப்பின் பொலிட் பீரோ தலைவராக உள்ளார். தற்போது கத்தார் நாட்டில் அரசியல் புகலிடம் அடைந்துள்ள இஸ்மாயில் ஹனியே இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றார். கடந்த 9 மாதங்களாக நிராயுத பாணிகளான காசா மக்கள் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்களில் இதுவரை சுமார் 38,000 பேர் கொல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.